ஹாய் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. ஸோ நான் கடைக்குள்ளே வந்துட்டேங்க. எனக்கு நைட் வந்து ரொம்ப மென்டலி ப்ரெஷர் ஆகிட்டு பயங்கரமாக தலைவலி, கால் வலி எல்லாமே வந்துருச்சு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு 9 மணிக்கு வந்து ஹேர் கட் பண்ணணும், வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. கால் பண்ணால் எடுக்க முடியாதான்னு ஒரு ஜென்ஸை வீட்டில் இருந்து வந்து கேட்குறாங்க. அது என்னை ரொம்ப அப்செட் பண்ணிடுச்சுங்க. நம்ம கடையில் இருக்கோம், பக்கத்துல தான் இருக்காங்கன்னா டக்குன்னு வந்து பண்ணியிருக்கணும், சரிங்களா? அதுவுமே அவங்க பண்ண கிடையாது. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நம்ம அதை விட்டுட்டு அடுத்த இது பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் ஐப்ரோஸ் எடுத்து எடுத்து புண்ணுங்க. 5 மணில இருந்து ஒரு 50 பேத்துக்கு ஐப்ரோ எடுத்திருப்பேன். அப்ப எந்த அளவுக்கு எனக்கு பெயின்ஃபுல்லா கை இருந்திருக்கும், ரத்தம் வந்திருக்கும். அப்பயுமே நான் உட்காரல. அப்பதான் கரெக்டா 9:05க்கா என்னமோ நந்தினி வந்தாங்க. அவங்களும் நம்ம கஸ்டமர் தான், க்ளோஸா பழகுறாங்க. ஏதாச்சும் ஒண்ணுன்னா கூட்டிட்டு போயிட்டு வராங்க, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஜூஸ் வாங்கிட்டு வந்தாங்க. இது என்னது, ஜிகிர் தண்டாவாம். என் வாழ்க்கையில நான் ஜிகிர் தண்டாலாம் குடிச்சதே இல்லைங்க. அவங்க எனக்கு வாங்கிட்டு வந்து குடிச்சு குடி மொத அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டாங்க. உண்மையா சொல்றேன், நான் என்ன எனக்கு அவங்களுக்கு கொடுத்தேன் என்னன்னா எனக்கு தெரியல. எனக்கு ஒரு சின்ன விஷயம் தந்தா கூட நான் அவங்கள மறக்க மாட்டேன். நந்தினி நான் எனக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. நான் கடைக்குள்ள கஷ்டப்படுறது எல்லாம் பார்த்துட்டு அவங்கனால என்ன முடியுமோ கண்டிப்பா வந்து செய்யறாங்க. நான் டயர்டாகிறதுக்கு இதுவுமே அவங்க தான் இந்த மிட்டாய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. புளிப்பா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், அது எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு. ஸோ 2-3 கஸ்டமர் வந்து என்னைய வந்து நான் எதுவுமே அவங்களுக்கு செய்யலினாலும் என்னை சுத்தி சுத்தி வராங்க. அது எதனாலன்னு எனக்கு சத்தியமா தெரியாதுங்க. ஆனா எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். என் வாழ்க்கையில வந்து நான் அவங்கள மறக்கவே மாட்டேன். அதுவும் நந்தினி பக்கத்துலயே இருக்கிறனால எந்த ஒரு இதுனாலும் என்னைய வந்து வா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எனக்கு கொஞ்சம் இதா இருக்காங்க. சில ஜென்மங்க அதையுமே வந்து என்ன சொல்லுதுன்னா, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும் நம்ம கூட இருக்கிறவங்க எப்படி என்னன்னு. என்னால அவங்க கிட்ட போயிருவாங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க. காயமா வந்து இந்த இடத்த தவிர்த்து வேற எங்கேயுமே போக மாட்டேன். என் கேரக்டர் என்னன்னு எனக்கு தெரியும். தயவு செய்து உங்களுக்கு தெரியலன்னு தான் நான் சொல்ல முடியும். உங்களை கடவுள் தான் பாதிக்கும். என்னன்னா, முதல்ல வந்து நீங்க செஞ்ச தப்பு உங்க பேரம்பேத்தியோ இவங்களதான் பாதிக்கும், சரிங்களா? இப்போ நீங்க செஞ்ச தப்பு உங்களுக்கு உங்க குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் பாதிப்பு உண்டுங்க, சரிங்களா? அதனால கொஞ்சம் நிறுத்தி நிதானமா பேசுங்க. சோ இப்போ வந்து எனக்கு என்னோட கஸ்டமரோட இது பாத்தீங்கன்னா நிறைய பேரு, சரிங்களா, நிறைய பேர் தூரமா இருந்தெல்லாம் வந்து இன்ன வரைக்கும் என்னோட ஃபர்ஸ்ட் கடையில இருந்து எல்லா கடையிலயுமே கஸ்டமர் இருக்கீங்க. எல்லாரும் எனக்கு செம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா நான் சிங்கிளா இருந்து கடையை இவ்வளவு தூரம் நான் மெயின்டைன் பண்ணிட்டு என்னால முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டுட்டு இருக்கேங்க. இது எப்படி சொல்றது, கையெல்லாம் நேற்று புண்ணானங்காட்டி இந்த ஜூஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்த போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நான் எங்க அம்மாவோட பாசமும் வேற எதுவுமே நான் அனுபவிச்சதே இல்லைங்க. இப்போ வந்து கூட பிறந்தவங்களோட பாசமும் எதுவுமே நான் இன்ன வரைக்குமே அனுபவிச்சது இல்ல. எனக்கு அவங்க ஒரு இதாவும் இருந்ததில்ல, சரிங்களா? இப்ப வந்து கஸ்டமரோட இதனாலதான் என் லைஃப் வந்து யாருமே எல்லாரும் இருந்து இல்லாத மாதிரி நான் ஒரு இதா இருக்கேன். ஆனா சில கஸ்டமர் வந்து என்னை ரொம்ப காயப்படுத்துறாங்க. இதே வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு மேக்கப் புக் பண்றாங்க. மேக்கப் புக் பண்ற மாதிரி இருந்தா நம்ம எப்படி புக் பண்ணுவோம் நீங்களே சொல்லுங்க. வந்து கடைக்கு வந்து ஒருத்தவங்க நம்பர் தராங்கன்னா கடைக்கு வந்து பாத்துட்டு கடையில இருந்து நம்ம வந்து புக் பண்ணிட்டு போவோம், சரிங்களா? இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க கூப்பிட்டாங்காட்டி வாங்கி பேசிட்டு அப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு கூப்பிட்டு எனக்கு இந்த மாதிரி சாரி கட்டி விடணும், அதே மாதிரி வந்து ஹேர் ஸ்டைல் போடணும்னு சொன்னாங்க. சரி அதுக்கும் நான் ஓகே சொல்லிட்டேன். அப்புறம் இருங்க நான் கேட்டுட்டு கூப்பிடுறேன், கன்ஃபார்ம் பண்ணல, கேட்டுட்டு கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மேக்கப்புக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டு ரேட் மட்டும் கேட்டாங்க. நான் இந்த ரேட்டு தான், அது கம்மி பண்ண முடியாதான்னு கேட்டேன். கம்மி பண்ண முடியாது, இருக்கிறதுலே கம்மி நம்ம கடையில தாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு மேல கம்மி பண்ண முடியாதுங்க அப்படின்ட்டு சரின்ட்டு வச்சுட்டாங்க. வீட்டுல கேட்டு சொல்றேன்னு. அதுக்கப்புறம் சண்டே நான் செம்ம பிஸியா இருந்திருக்கேன், கால் பண்ணிட்டே இருந்திருக்காங்க, நான் எடுக்கலங்க, சரிங்களா? பிஸியா இருக்கும் போது யாரோட போனும் எடுக்க மாட்டேன். அப்ப வந்து இவங்க கால் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. கூப்பிட்டு நாளைக்கு மேக்கப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வல்கரா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்ளோடி அவங்க சொன்னனாலதான் நீங்க முகமே தெரியாம உங்களை புக் பண்ணிட்டேன் அப்படின்னா புக் பண்ணவே இல்லையே. நான் திருப்பி கேட்டேன், உடனே அந்த லேடி வந்து மூஞ்ச காமிச்சிட்டு வச்சுட்டாங்க. யோசிச்சு பாருங்க, கஸ்டமர் யாராவது சொல்றீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஆளுங்கள்ட்ட சொல்லுங்க. ஏன்னா நான் மேக்கப்புக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் தான் போயிட்டு இருக்கேன், எல்லாத்துக்குமே நான் புக் பண்றது இல்ல. ஏன்னா என் உடம்பு தாங்காதுங்க, கடையில வேலை செஞ்சு இங்கேயும் வேலை செஞ்சு சத்தியமா சொல்றேன், எனக்கு சம்பாதிக்கிறதோட எனக்கு இருக்கிற உடம்பு இதாயிடுச்சுன்னு வைங்க, என்னைய பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்ல, சரிங்களா? அதனால என் உடம்பு எனக்கு ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி வந்து இது பண்ணிட்டு வச்சுட்டாங்க. மேக்கப்னா என்னன்னு நினைக்கிறீங்க? மேக்கப் வந்து இப்ப உங்களுக்கு என்கிட்ட பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு கஸ்டமர் குடுக்குறாங்க நம்பர் அப்படின்னா நீங்க டைரக்டா வந்து என்னைய பார்க்கணும். நான் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் எல்லாமே கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க எனக்கு வந்து சஜஷன்ஸ் எனக்கு இது மாதிரி எல்லாம் வேணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் ஓகேங்க அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணிடுவேன். முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணுவேன்னா, இந்தந்த டேட்டுனா நீங்க எல்லாம் வாட்ஸ்அப் பண்ணிருங்க, நான் அந்த டயத்துக்கு நாங்க வந்துருவேன்னு சொல்லிட்டு பூ அரேஞ்ச் பண்ணிட்டு நான் உங்களுக்கு பூவை சென்ட் பண்ணுவேன். இல்லைன்னா இந்த மாதிரி பூ வச்சுக்கலாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் என்னோட தரப்பு எல்லாமே சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் டைமிங் இது எல்லாமே பார்த்துட்டு இந்த டயத்துக்கு நாங்க வந்துருவேங்கன்னு சொல்லிட்டு உங்களோட எல்லா டீட்டெயிலும் வாங்கிட்டு அதே வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த ப்ராசஸிங் எல்லாம் முடிச்சிடணும், சரிங்களா? முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்க டான் வருவோம். நீங்க ஒரு வாரமா பேச்சுவார்த்தையிலேயே இது பண்ணலாமா வேணாமான்னு முடிவு பண்ணிட்டு கடைசி டைம்ல வந்து என்ன பண்றீங்கன்னா ஒரு நாளைக்கு காலையில மேக்கப்னா இன்னைக்கு காலையில எப்ப வர்றீங்க, எதுவுமே சொல்லாம இருக்கீங்கன்னா பூ யாருங்க தருவா? யோசிச்சு பாருங்க. நீங்க கேக்குற அந்த டயத்துல பூ கிடைக்கணும். யோசிச்சு பாருங்க. எல்லாமே நம்மளுக்கு வந்து அதை அரேஞ்ச் பண்ணணும். நான் கடையில ஒரு ஆள் தான் இருக்கேன், ஏன் போன் அடிச்சா எடுக்க முடியாதான்னு வல்கரா பேசிட்டு வைக்கிறீங்க. யாருங்க உங்களுக்கு பிடிச்சா நீங்க நேரா கடைக்கு வரணுங்க. இப்படி இல்லாம காயப்படுத்துங்க. அதே மாதிரி ஹேர் கட்டுக்கு ஃபேஷியலுக்கெல்லாம் வர மாதிரி இருந்தா 8 மணி 7 மணி தான் லாஸ்ட் டைம், சரிங்களா? ஐப்ரோஸ்க்கு வரீங்களா இல்ல ப்ராடக்ட் வாங்க வரீங்களா, இதுக்கெல்லாம் நீங்க வந்துகிட்டே இருக்கலாங்க. அது 9 மணி வரைக்கும், சரிங்களா? உங்க வீட்டுல இருந்து ஒரு ஜென்ஸ் அமுச்சு விட்டு அவரு வந்து என்கிட்ட மூஞ்ச காமிக்கிறாருன்னா நான் என்ன பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்க. 9 மணிக்கு நீங்க வந்துட்டு ஒரு ஐப்ரோக்காக நான் கடையை சாத்தாம லைட் எல்லாம் என்ன கரண்ட் பில் ஆகும், நான் உட்காந்துட்டு இருந்துட்டு உங்களுக்கு பண்ணி விட்டுட்டு நான் வீட்டுல போய் அண்ணா நேரத்துக்கு இதை பண்ணனா கடையில இவ்வளவு நேரம் வரைக்கும் என்ன பண்ண, ஒரு ஐப்ரோக்காக உட்காந்துட்டு இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு வீட்டுல வேலை இருக்கு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்க வருவீங்கன்னா எனக்குமே வீட்டுல வேலை இருக்கும் இல்லைங்க. நானும் போகணும்ல, நானும் டயர்டா இருப்பேன். காலையில இருந்து கடையில உட்காந்துட்டு இருக்கிறேன் நான் வந்து கொஞ்சம் போய் நானும் உடம்ப வந்து பாத்துக்கணும். யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிறவங்க மட்டும் தான் என் கஸ்டமரா இருக்க முடியும். நிறைய பேர் என்னை புரிஞ்சுக்கிட்டவங்க எனக்கு கஸ்டமரா இன்ன வரைக்குமே இருக்காங்கங்க, சரிங்களா? இது வந்து நான் மித்த கடை மாதிரி எல்லாம் நான் நடந்துக்கணும்னு இன்ன வரைக்கும் நினைச்சதெல்லாம் உங்களை எந்த அளவுக்கு நான் கேர் பண்ணிட்டு ஒவ்வொரு கஸ்டமரையும் எப்படி ஒரு ஹேண்டில் பண்றேன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எவ்வளவு அன்பாவும் என் உடம்பே முடியலனா கூட உங்களை எப்படி பாத்துக்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். சோ இன்னைக்கு கூட என்னோட பழைய கஸ்டமர் ஃபர்ஸ்ட் கடையில இருந்து டை அடிக்கிறது கூட வந்து பாத்தீங்கன்னா என்னால முடியாதுன்னா சரி கையோ நீங்க கொடுங்க, நான் போய் நான் வீட்டுல பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அந்த டயத்தை கூட நான் சரி அவங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் இருந்து அவங்களுக்கு பண்ணி விட்டுறலாம், அந்த கஸ்டமரை கூட நான் அட்டன் பண்ணி தான் வெளியே அனுப்பிச்சுடுவேன், சரிங்களா? என் உடம்புக்கு மீறி நான் வெளியே ஒரு கஸ்டமர் என்னால முடியாது அப்படிங்கிறேன்னா என்னால ரொம்ப ப்ரெஷர் பண்ணிட்டு முடியாதனாலதான் நான் முடியாதுன்னு சொல்றேன், சரிங்களா? இப்பயும் நான் கடைக்குள்ள வந்துட்டேன். யோசிச்சு பாருங்க, கையெல்லாம் நேற்று ஐப்ரோ எடுத்து இங்க பாருங்க ஃபுல்லா வெட்டுதான். தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு வீடியோஸ்ல. இந்த இடம் ஃபுல்லா மறுத்து போய் வெட்டி தான் இருக்கு. ஒரு 5 மணில இருந்து பாத்தீங்கன்னா 5 மணில இருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் ஒரு 50 ஐப்ரோ எடுத்திருப்பேன், சரிங்களா? இங்க பாருங்க, இந்த மாதிரி இவ்ளோ த்ரெட்டு தூக்கி தூக்கி போட்டு இங்க பாருங்க, யோசிச்சு பாருங்க எவ்வளவு பேக் பெயின் இருந்திருக்கும், எவ்வளவு இருக்கும். ஒரு ஆளா இருந்து கடையை ஹேண்டில் பண்றேன், எவ்வளவு டயர்ட் இருக்கும். அந்த ஜூஸை வாங்கிட்டு வந்து கூட நான் அதை குடிக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லாம அவங்க கொடுத்து அதை நான் குடிச்சிட்டு அடுத்த செகண்ட் நான் வேலை ஸ்டார்ட் பண்ணேன்.
பால் காய வச்சு இங்க பாருங்க, அந்த இதை கூட இன்னும் நான் விளக்கல. ஸோ இவ்வளோ வேலைக்கு நடுவில் தான் நான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். நேற்று லைவ் போட்டேன், அந்த லைவ்ல கூட என்னால் பேச முடியாம நான் கட் பண்ணி விட்டு போயிட்டேன். சரிங்களா? தயவு செய்து சொல்றேன், யார் மனசையும் காயப்படுத்தாதீங்க, யார் மனசையும் இது பண்ணாதீங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு தாங்க நான் கடையில வேலை செய்வேன். சரிங்களா? மூச்சு வாங்க பேச சத்தியமா வைக்காதீங்க. இதுக்கு நடுவில் நான் கொரியர் ஆர்டர் எடுக்கணும், கொரியர் போய் சேர்ந்துருக்கீங்கன்னா அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ப்ராப்ளம் இருக்கு தெரியுங்களா? என்னால ஒரு கட்டத்துக்கு மேல என்னால முடியலைங்க. உண்மையா சொல்றேன், ஒரு 10 ஆள் வேலை செய்யறது ஒரு ஆளா வேலை செஞ்சேன்னா எவ்வளவு ஒரு பெயின் இருக்கும் தெரியுங்களா? அது சொன்னா உங்களுக்கு புரியாது. சரி, ஓகே. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுற எல்லாத்துக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. கடையில ஒரு விநாயகர் வாங்கி வச்சு சாமி கும்பிடலாம்னு இந்த வருஷம் இருக்கேன். அது பண்றேன்னா பண்றேன்னு பண்ணலையான்னு எனக்கு தெரியல. சரி, பார்ப்போம். இப்போதைக்கு நான் வந்து போர்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு கடையை ஸ்டார்ட் பண்றேங்க. அந்த பக்கம் டோர் இன்னும் திறந்து விடல. சரிங்களா? மைண்ட் தலை வேற ரொம்ப வலிக்குது. ஸோ என்னோட ஜெனரலான கஸ்டமருக்கு ஸோ நான் ஏதாவது தெரியாமல் பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. என்னால் முடியாதனால தான் அதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். சில கஸ்டமர் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறீங்க. எனக்கு இன்ன வரைக்கும் என் சொந்த பந்தத்தை எல்லாம் நான் அவங்களையும் நிறைய பேரை நான் வந்து மிஸ் பண்ணுறேன். சரிங்களா? அவங்களும் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. சில விஷயங்கள் மட்டும்தான் எனக்கு காயப்படுத்துது. அது எல்லாத்து லைஃப்லயும் நடக்கிற விஷயம்தான். ஆனால் அந்த ஒர்க்குக்கு உண்டான அந்த மதிப்பு இல்லாதங்கிறப்ப கொஞ்சம் இதாக இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? சரி, ஓகே காய்ஸ், எல்லாத்துக்கும் பாய் டாட்டா சொல்லிட்டு நான் அந்த இடத்த விட்டு கிளம்புறேன். ஸோ ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி எல்லாத்துக்கும். பாய் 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 பாய்.